ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 22. சதாப்யாம் மாதலிம் பாகோ ரதம் சாவயவம் பிருதக் சக்ருத் சந்தான மோக்ஷேன தத் அத்புதம் அபூத்ரனே. Word by word meaning. சதாப்யாம் 200 அம்புகளால், மாதலிம் மாதலி என்னும் சாரதியை, பாக பாகன் என்னும் அசுரன், ரதம் ரதத்தை, ச அவயவம் எல்லா உபகரணங்களுடனும், பிருதக் தனியாக, சக்ருத் ஒருமுறை ஒரே சமயத்தில், சந்தான வில்லில் அம்புகளை பொருத்தி, மோக்ஷேன விடுவித்து, தத் அத்தகைய ஒரு செயல், அத்புதம் அற்புதமானது, அபூத் ஆகியது, ரணே போர்க்களத்தில். டிரான்ஸ்லேஷன். பாகன் என்னும் மற்றொரு அசுரன் 200 அம்புகளை தனது வில்லில் பொருத்தி அவற்றை ஒரே சமயத்தில் எய்து இரு ரதங்களையும் அதன் உபகரணங்களையும் மற்றும் சாரதியான மாதலியையும் தாக்கினான். இது உண்மையிலேயே போர்க்களத்தில் ஒரு அற்புத செயலாகத்தான் இருந்தது. பதம் 23. நமுச்சிஹி பஞ்சதசபிஹி ஸ்வர்ண புங்கைர் மகேஷுபிஹி ஆஹத்ய வியனதத் சங்கே சதோய இவ தோயத. Word by word meaning. Namuchi Namuchi என்னும் அசுரன், பஞ்சதசபி 15 எண்ணிக்கையை கொண்ட, ஸ்வர்ண புங்கை தங்கத்தாலான இறகுகளுடன் கூடிய, மகா இக்ஷுபி மிகவும் சக்தி வாய்ந்த அம்புகளால், ஆகத்ய துளைத்து, வியனதத் ஓசை எழுப்பிய, சங்கியே போர்க்களத்தில், சூதோய நீரை தாங்கிய, இவ போல, தோயத மழை மேகம். டிரான்ஸ்லேஷன். பிறகு மற்றொரு அசுரனான நமுச்சி இந்திரனை தாக்கி அவரை தங்கத்தாலான இறகுகளை கொண்ட ஒரு மழை மேகத்தைப் போல் முழங்கிய 15 மிகவும் சக்தி வாய்ந்த அம்புகளால் இந்திரனை காயப்படுத்தினான். பதம் 24.
சர்வதக சரகூடேன சக்ரம் சரத சாரதிம் சாதயாம் ஆசூர் அசூராக பிராவ்ருட் சூர்யம் இவாம்புதாக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சர்வதக சுற்றிலும், சரகூடேன ஒரு அடர்ந்த அம்பு மழையால், சக்கரம் இந்திரனை, ச ரத அவரது ரதத்துடன், சாரதீம் மற்றும் அவரது சாரதியுடனும், சாதயாம் ஆசு மூடினார்கள், அசுர எல்லா அசுரர்களும், பிராவ்ருட் மழைக்காலத்தில், சூரியம் சூரியன், இவ போல, அம்புதா மேகங்கள். டிரான்ஸ்லேஷன். மற்ற அசுரர்கள் இந்திரனையும் அவரது ரதத்தையும் சாரதியையும் மழைக்காலத்தில் மேகங்கள் சூரியனை மறைத்து விடுவதைப் போல இடைவிடாத அம்பு மழையால் மறைத்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23, 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.